ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, welcome back to my channel. ஒரு சூப்பரான ஒரு ஹிந்தி மூவியோட எக்ஸ்ப்ளனேஷன் தான் பார்க்க போகிறோம். டைம் வேஸ்ட் பண்ணாமல் நம்ம சீக்கிரம் கதைக்குள்ளே போகலாம். படத்தோட ஸ்டார்டிங் சீன்லேயே ஒரு ஃபேமிலியை காட்டுறாங்க. அந்த ஃபேமிலியில் அப்பா, அம்மா, பொண்ணு, பையன் சொல்லிட்டு 4 பேர் இருக்காங்க. பொண்ணு வெளியூரில் தங்கி வேலை பார்த்துக்கிட்டு இருப்பா. இப்போ தீபாவளிக்காக சொந்த ஊருக்கு வந்துட்டு இருக்கா. பொண்ணுமே ஆசை ஆசையாக ரொம்ப நாள் கழித்து ஃபேமிலியோட கொண்டாடலாமேன்னு சொல்லிட்டு சந்தோஷமாக வீட்டுக்கு வந்தா, வீட்டுக்கு போய் கதவை கூட திறக்கல. கதவு கிட்ட போன உடனே தெரியுது உள்ள சண்டை தான் நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. சரின்னு ஹீரோயினும் காலிங் பெல் அடிச்சுட்டு உள்ளே போனால் ஹீரோயினை பார்த்த உடனே வீட்டில் நடந்த சண்டையெல்லாம் அப்படியே விட்டுட்டு எதுவுமே நடக்காத மாதிரி உங்கள்கிட்ட பேசுகிறாங்க. ஹீரோயின் தான் எல்லாத்தையும் ஒட்டுக்கிட்டு இருப்பாங்க இல்லையா, என்ன இவ்வளோ நேரம் திட்டு சண்டை போட்டுட்டு இருந்தீங்க, என்ன பிரச்சனைன்னு கேட்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை வாமா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினை கூப்பிடுறாங்க. இல்லை என்ன பிரச்சனைன்னு என்கிட்ட முதல்ல சொல்லுங்க, ஏன் எதையுமே என்கிட்ட ஷேர் பண்ண மாட்டீங்கன்னு சொல்லவும் தம்பிக்காரர் எல்லாத்தையுமே சொல்லிடுறாரு. இந்த மாதிரி நம்மளோட அப்பா அவரோட பார்ட்னரோட சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தார் இல்லையா, அந்த பார்ட்னரோட நேம்ல தான் இவர் காசு போட்டு இந்த வீட்டை வாங்கியிருப்பாரு. இப்போ இவங்க 2 பேருக்குள்ள பிரச்சனை வந்தனால பார்ட்னர் இந்த வீட்டை விற்கலான்னு முடிவு பண்ணிட்டாரு. அதனால நம்மளை சீக்கிரமே காலி பண்ண சொல்லிட்டாங்க. நம்ம ஆசை ஆசையாக வாழ்ந்த இந்த வீடு இனிமேல் நமக்கு இல்லைன்னு ஆக போதுமான்னு சொல்லி எல்லாம் வருத்தப்பட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அது ரிலேட்டடாக தான் சண்டை நடந்திருக்கும். ஹீரோயினுக்குமே ரொம்ப வருத்தம், என்னடா இதுன்னு சொல்லிட்டு. ஹீரோயினோட அம்மாவோ சரி ரொம்ப நாள் கழித்து வீட்டுக்கு வந்திருக்கேன், இன்னைக்கு உனக்கு பிடிச்ச சாப்பாடை நான் சமைக்கிறேன்னு சொல்லிட்டு அம்மாவும் சமைக்க போயிடுறாங்க. ஹீரோயினுமே எல்லாம் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு இருக்காங்க எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு. அப்போ பார்த்தா மறுபடியும் சண்டை. என்ன சண்டைன்னு பார்த்தீங்கன்னா இப்போ தம்பியும் அப்பாவும் தான் சண்டை போட்டுக்கிறாங்க. தம்பி தான் அப்பாவை போட்டு திட்டிகிட்டு இருக்காரு. ஒரு வேளை கூட நீ தெளிவாக பண்ணியிருக்கியா, அப்போ இப்போ பாரு வீடே நம்மளை விட்டு போக போகுது அப்படின்னு சொல்லி சண்டை நடந்துகிட்டு இருக்கு. ஹீரோயினுமே செத்த அமைதியாக தான் இருங்களேன், எப்போ பாரு சண்டை போட்டுக்கிட்டே இருக்கீங்க, வீட்டுக்கு வந்து ஒரு மணி நேரம் கூட ஆகல, அதுக்குள்ளே அடுத்த சண்டை ஆரம்பிச்சிட்டீங்க, இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, வீடே நம்ம கையை விட்டு போக போகுதுன்னு தெரியுது, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட நீங்கள் யாருமே சொல்லலையேன்னு சொல்லிட்டு இவங்களே எல்லார்ட்டையும் கோவமாக பேசுகிறாங்க. ஹீரோயினுமே ரொம்ப டயர்டாக இருக்குது, நான் போய் செத்த நாளே படுத்து தூங்குறேன்னு சொல்லிட்டு பெட்ரூம்க்கு வந்து உக்காந்துருக்காங்க. அப்போ அம்மாவுமே வந்துட்டு உனக்கு பிடிச்ச சாப்பாடு சமைச்சிருக்கேன் வாமா சாப்பிடுன்னு சொல்லி கூப்பிடுறாங்க. ஹீரோயினுமே சாப்பிட்டுட்டே இருக்கும்போது அம்மா சாப்பாடு செம்ம டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, அதான் வீடே நம்மளை விட்டு போக போகுது, அதனால நீ கிளம்பும் போது நாங்களுமே உங்கள் கூட வந்து அங்கேயே தங்கிடலான்னு இருக்கோமான்னு சொன்னோடனே ஹீரோயினுக்கு பயங்கர ஷாக்கு. என்னடா சொல்கிறதுன்னு இவங்களுக்கு ஒன்றும் தெரியலை. இதுக்கிடையில ஹீரோயின் வெளியூர்ல தான் தங்கி வேலை பார்த்துட்டு இருக்காங்கன்னு சொன்னா இல்லையா, அங்கே ஒரு பையனை அவங்க லவ் பண்ணிட்டு இருப்பாங்க போல. அந்த பையன் தான் இப்போ ஹீரோயின்ட்ட பேசுறதுக்காக வீடியோ கால் பண்ணியிருக்கான். ஹீரோயின் இங்கே நடக்கிற எந்த பிரச்சனையுமே சொல்லலை. ஏன்னா இவங்க லவ் பண்ணுற பையனோட வீட்டில் எல்லாருமே ஒன்று போனால் சந்தோஷமாக சண்டையே இல்லாமல் இருப்பாங்க. அதை இவருமே அடிக்கடி பெருமையாக சொல்லியிருப்பாரு. ஸோ இந்த மாதிரி இருக்க ஒரு ஃபேமிலியில் நம்ம ஃபேமிலியோட டீட்டெயிலாம் இப்படி சண்டை நடந்துக்கிட்டே இருக்கும் அப்படி இப்படின்னு சொன்னால் நம்மளை கேவலமாக நினைப்பாருன்னு சொல்லிட்டு இங்கே நடக்கிற எதையுமே அவர் லவ் பண்ணுற பையன்கிட்ட ஹீரோயின் ஷேர் பண்ணிக்காம எல்லாம் நல்லா தான் போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக பேசிகிட்டு இருக்காங்க.
ஹீரோயினும் இதுக்கிடையில் அதே ஊரில் இருக்க அவங்களுக்குன்னு இருக்க ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டை போய் பார்த்து பேசுகிறாங்க. பார்த்து பேசினது மட்டும் இல்லாமல் இவங்க கஷ்டம் எல்லாத்தையும் புலம்புறாங்க. வீட்டில் எப்போ பாரு சண்டை தான், என்கிட்ட ஒன்றுத்தையும் சொல்ல மாட்டுறாங்க, நான் ஊர்லேருந்து இப்போ தான் வந்திருக்கேன், என்னை நிம்மதியாக கூட விடாமல் பொழுதுனிக்கும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படி இப்படின்னு சொல்லி புலம்பிகிட்டு இருக்கும்போது அப்போ தான் ஹீரோயினோட ஃப்ரெண்டு ஒன்று சொல்கிறாங்க, எப்போ பாரு நீ உன்னை பற்றியே யோசிச்சுட்டு இருக்க, உன்னுக்கிட்ட இந்த பிரச்சனையை சொல்லலை, நீ ஊர்லேருந்து வந்திருக்க நேரத்தில் சண்டை போடுறாங்க அது இதுன்னு சொல்லிட்டு உன்னை பற்றியே யோசிச்சுட்டு இருக்கியே, உன் தம்பியோட பாயிண்ட் ஆஃப் வியூ, உங்கள் அம்மா அப்பாவோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து அவங்க சைடு பிரச்சனையிலேருந்து நீ யோசிச்சு பார்க்குறியா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ தான் ஹீரோயினுக்கு கொஞ்சம் உறுத்துது. ஃப்ரெண்டுகிட்ட பேசி முடிச்சுட்டு நேராக ஹீரோயின் வீட்டுக்கு தான் வராங்க. அப்போ இவங்க வீட்டில் ஒரு 2 லட்சம் மதிப்புள்ள ஒரு பெயிண்டிங் மாட்டியிருக்கோம். அந்த பெயிண்டிங்கை பார்த்தா காணோம். ஹீரோயினா அம்மா கிட்ட கேட்குறாங்க, என்னம்மா அது அந்த பெயிண்டிங்கை காணுன்னு கேட்கும்போது அப்போதான் ஹீரோயினோட தம்பி வந்து சொல்கிறான், இதுதானே இப்போ நீ காணா போய் பார்த்துருக்க, ரொம்ப நாளாகவே நம்ம வீட்டில் நிறையா பொருள் அடிக்கடி காணா போய்கிட்டே தான் இருக்குது, யார் எடுக்கிறாங்கன்னு தான் தெரியல அப்படின்னு சொல்லவும் ஹீரோயினா என்ன இவ்வளோ அசால்ட்டாக சொல்கிற, இவ்வளோ பொருள் காணா இருக்கு அப்படின்னு சொல்லி இவங்களும் கேட்டு திட்டிகிட்டு இருக்காங்க. இதுக்கிடையில ஹீரோனோட அம்மா வேற சொல்கிறாங்க, இது மாதிரி தீபாவளி ஃபங்க்ஷனுக்கு நம்ம வீட்டுக்கு எல்லாரும் வரப்போகிறாங்க, பத்தாயிரத்துக்கு உன்னோட பாட்டியுமே வராங்க அப்படின்னு சொல்லும்போது ஹீரோயினை சண்டை போடுறாங்க. வீடே நம்மளை விட்டு போக போகுது, நம்மளே எக்கச்சக்க பிரச்சனையில இருக்கோம், இப்போ எதுக்கு எல்லாரையும் இன்வைட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லைம்மா இதுதான் நம்ம வீட்டோட கடைசி தீபாவளி, எல்லாரோடையும் சேர்ந்து செலிப்ரேட் பண்ணுவோமே, அதுக்கப்புறம் இந்த வீடு நம்மக்கிட்ட இருக்காதுன்னு சொல்லிட்டு எல்லாம் வருத்தப்பட்டு பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தா திடீர்னு அடுத்த சண்டை ஆரம்பிக்குது. இப்போ என்னடா சண்டைன்னு சொல்லிட்டு ஹீரோயினும் ரூமை விட்டு வெளில வந்து பார்த்தா நம்ம ஹீரோனோட தம்பி ஒரு பொண்ணை லவ் பண்ணுறான்னா, அந்த பொண்ணுக்கு வயசு 34, ஆன்ட்டி வயசா, அவ்வளோ வயசு கூட இருக்க பொண்ணை போய் லவ் பண்ணுறேங்கிறான், இந்த கல்யாணத்துக்குலாம் நான் ஒத்துக்கவே முடியாது, அந்த பொண்ணெல்லாம் ஏற்றுக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டு அம்மா சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஹீரோயினா வயசு எவ்வளோவா இருந்தால் என்னம்மா, அவனுக்கு பிடிச்சிருந்தா ஓகே தான் அப்படின்னு சொல்லி இவங்களும் நியூட்ரலாக பேசிகிட்டு இருக்காங்க. பத்தாததுக்கு அம்மா போனதுக்கப்புறம் என்னடா யார் லவ் பண்ணுறேன்னு கேட்கும்போது ஹீரோனோட தம்பியை ஒரு ஃபோட்டோவை காமிச்சு இவங்கள தான் நான் லவ் பண்ணுறேன்னு சொல்லவும் ஹீரோயின் அந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு சிரிக்கிறாங்க, ஓகே ஓகேன்னு சொல்லிட்டு. இவங்களும் அந்த பொண்ணை பார்த்துட்டோன்னே இவங்களுக்கு பிடிச்சிருச்சா என்னன்னு தெரில, தம்பிக்கு சப்போர்ட் தான் பண்ணுறாங்க. தம்பிக்குமே ரொம்ப சந்தோஷம். இதுக்கிடையில் அப்பா தீபாவளிக்காக வீட்டில் நிறைய கலர் லைட்டெல்லாம் போட்டு டெக்கரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒய்ஃபும் வந்து கேட்குறாங்க, ஏங்க இதெல்லாம் இவ்வளோ கிராண்டாக பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னு கேட்கும்போது, இல்லை அடுத்த வருஷம் நம்ம இந்த வீட்டில் கொண்டாட முடியாது, இதுதான் கடைசி தீபாவளி, அதனால நம்மளால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கிராண்டாக எல்லாத்தையும் செலிப்ரேட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவரும் வருத்தத்தோட டெக்கரேட் பண்ணிகிட்டு இருக்காரு வீட்டை. ஹீரோயினுமே சோஃபாவில் உட்காந்து பழசெல்லாம் நினச்சி பார்த்துட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி இவங்க எப்படிலாம் தீபாவளியை செலிப்ரேட் பண்ணாங்க, இதுக்கு முன்னாடி வீட்டில் சண்டையெல்லாம் போட்டுக்காமல் எல்லாரும் இந்த மாதிரி தீபாவளி டயத்தில் ஒன்றா சேர்ந்து சாப்பிட்டுட்டு எவ்வளோ ஜாலியாக பேசி ரகலை அடிச்சுக்கிட்டு இருந்தோம்னு சொல்லிட்டு அதெல்லாம் நினச்சி பார்த்துட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் கரெக்டாக ஹீரோனோட பாய் ஃப்ரெண்ட் ஃபோன் அடிக்க பாய் ஃப்ரெண்டுகிட்ட பேசிக்கிட்டே இருக்காங்க. திடீர்னு பார்த்தா ஃப்ரெண்டோட ஃபோன் கால் வருது. சரி என் ஃப்ரெண்டு ஃபோன் அடிக்கிறான், நான் அப்புறம் பேசுகிறேன்னு சொல்லிட்டு பாய் ஃப்ரெண்டோட காலை கட் பண்ண ஃப்ரெண்டும் நான் இது மாதிரி வெளில தான் நிற்கிறேன் சீக்கிரம் வான்னு கூப்பிடவும் ஹீரோயினும் வெளில போகிறாங்க. ஹீரோயின் ஏன் இப்போ ஃப்ரெண்டை வர சொல்லியிருக்காங்க, இவங்க ஏன் வெளில போகிறாங்கன்னு பார்த்தா வீட்டில் அதிகமாக அடிக்கடி பொருள்லாம் காணா போயிட்டு இருக்கு இல்லையா, யார் இதெல்லாம் எடுக்கிறாங்கன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக தான் காருக்கு வெளியில் ஹீரோயின் வேவ் பார்க்கலான்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டையும் வர சொல்லியிருப்பாங்க. இப்போ நைட்டு எல்லாரும் தூங்குற வரைக்குமே கார்லேயே தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. யாரு தான் நம்ம வீட்லேருந்து பொருள் எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு பார்ப்போம்னு பார்த்தா வீட்லேருந்து பொருளை எடுத்துக்கிட்டு அப்பா தான் வெளில வராரு. ஹீரோயினுக்கு பயங்கர ஷாக்கு, என்னடா நம்ம அப்பாவா இதெல்லாம் பண்ணுறதுன்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது இங்கேருந்து பொருளை எடுத்துகிட்டு வந்த நம்ம ஹீரோயினோட அப்பாவோ பக்கத்து வீட்டில் இருக்க ஜூலி ஆண்டியோட வீட்டுக்கு போகிறாரு. இதை பார்த்து ஹீரோயினுக்கு பயங்கர ஷாக்கு, என்னடா இது நம்ம அப்பாவுக்கு பக்கத்து அப்பார்ட்மெண்ட்டில் இருக்க ஜூலி ஆண்டியோட வீட்டுக்கு போகிறாரே, ஒருவேளை ஜூலி ஆண்டிக்கும் அப்பாவுக்கும் அஃபேர் இருக்குமோன்னு சொல்லிட்டு ஹீரோயின் கன்ஃபார்மே பண்ணிடுறாங்க. இவங்களுக்கு ரொம்ப வருத்தம், என்னடா அப்பா இப்படி பண்ணுறாரேன்னு சொல்லிட்டு. ஃப்ரெண்டுக்கிட்டேயுமே நீ பார்த்த எதையுமே வெளிலலாம் சொல்லிக்காத அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஃப்ரெண்டும் சரின்னு ஓகேன்ட்டு கிளம்பிடுறாங்க. உங்களுக்கு இதே நினப்பா இருக்குது. பத்தாயிரத்துக்கு தீபாவளி ஃபங்க்ஷனும் வந்துருச்சு. தீபாவளிக்கு எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. வீட்டுக்கும் எக்கச்சக்கமான கெஸ்டெல்லாம் வந்துகிட்டு இருக்காங்க. ஹீரோயின் ரெடி ஆகிட்டே இருக்காங்க. கரெக்டாக அந்த ரூமுக்கு தம்பி வரவும் தம்பிக்கிட்ட ஹீரோயின் இப்போ தான் எல்லாத்தையும் எடுத்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி அப்பாவுக்கும் ஜூலி ஆண்டிக்கும் அஃபேர் இருக்குடா அப்படின்னு சொல்லும்போது தம்பிக்கும் பயங்கர டவுட்டுச்சு, அப்படிலாம் இருக்காது, நம்ம அம்மாவும் அப்பாவும் எவ்வளோ க்ளோஸாக இருப்பாங்க தெரியுமா, நீ ஏதோ தப்பான ஒரு இதில் சொல்கிறேங்கும்போது இல்லை இல்லை நான் நேற்று தான் பார்த்தேன் அப்பா ஜூலி ஆண்டி வீட்டுக்கு போனது அப்படின்னு சொல்லும்போது நமக்கும் தெரியாமல் அவங்களுக்குள்ளே ஏதாவது பிரச்சனை இருக்கலாம், நம்மள்ட்ட காட்டிக்காம கூட இருந்திருக்கலாம்னு சொல்லவும் ஹீரோயினுக்கும் வருத்தம், தம்பிக்குமே வருத்தம், என்னடா இது அப்பா இன்னொரு பொண்ணோட அஃபேரில் இருக்காருன்னு சொல்லிட்டு இதை பற்றி அம்மா கிட்ட ஏதோ நீ கேட்டுக்காத அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் சொல்லவும் தம்பியும் சரி ஓகேன்ட்டு வெளில போகிறாரு. இதுக்கிடையில் ஹீரோனோட பாட்டி வந்துடுறாங்க. இந்த பாட்டி வந்து யாருன்னா ஹீரோனோட அப்பாவோட அம்மா, நம்ம ஹீரோயினுக்கு மாமியார். இவங்க மாமியார் வேலையை வந்தோடனே ஆரம்பிக்கிறாங்க. அது வந்தது மட்டும் இல்லாமல் அது நொட்டம் இது நொட்டம்னு சொல்லிட்டு மருமகளோட வேலையை குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கப்போ ஒரு பையன் புதுசாக வரான். அந்த பையன் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோனோட தம்பி படித்த காலேஜில் ஜூனியராக படித்த பையனாக தான் இருப்பான். ஹீரோயினுக்குமே அந்த பையனை தெரியும். ஹீரோயினுமே போய் welcome பண்ணுறாங்க. தம்பியுமே போய் நல்லா பக்கத்துலேயே குழஞ்சு குழஞ்சு பேசிக்கிட்டு இருக்காரு அந்த பையனோட. ஹீரோயினுமே தம்பிக்கிட்ட போய் உன் லவ் மேட்ரை பற்றி அம்மா கிட்ட சொல்லிடுறேன்னு சொல்லவும் அந்த சீனியர் பையனை அழைச்சிக்கிட்டு தம்பிக்காரன் அம்மா கிட்ட போய் இந்த பையனை தான் நான் லவ் பண்ணுறேன்னு சொன்னோடனே உங்களுக்கு பயங்கர கோவம். இவ்வளோ நாளாக அவங்க என்ன நினச்சிட்டு இருந்திருப்பாங்கன்னா வயசான ஒரு பொண்ணை தான் லவ் பண்ணிட்டு இருக்கான்னு நினச்சிருப்பாங்க. இப்போ ஒரு பையன் தெரிஞ்ச உடனே ரொம்ப அப்செட் ஆயிடுறாங்க. இந்த கவலையிலே இருக்கும்போது ஹீரோயினுமே அவங்களோட லவ்வை பற்றி சொல்லிடலான்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கிட்ட வந்து பேசி தயங்கப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது கரெக்டாக கண்டுபிடிச்சிடுறாங்க. நீ இவ்வளோ தயங்கும் போதே தெரியுது நீ ஒரு பையனை லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அந்த பையன் பேர் என்ன, அவங்க வீடுல எத்தனை பேர், அவங்க என்ன ஜாதி குலம் என்ன வேலை பார்க்குறான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு சரி ஓகேம்மா உன்னோட சந்தோஷம் தான் எங்களுக்கு முக்கியம், உனக்கு ஓகேனா எனக்கு ஓகேன்னு சொல்லிட்டு அம்மா ஓகே சொல்லிடுறாங்க. இருந்தாலும் தம்பியை நினச்சி தான் கொஞ்சம் கவலை, அவன் ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டு இருப்பான்னு நினச்சிக்கிட்டு இருந்தா கடைசியில் ஒரு பையனை லவ் பண்ணுறானேன்னு சொல்லிட்டு.
பத்தாததுக்கு இந்த விஷயம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வீட்டுக்கு வந்திருக்க விருந்தாடிங்க எல்லாருக்குமே தெரியுது. ஹீரோவையும் ஹீரோ கூட வந்த அந்த சீனியரையும் சேர்த்து தப்பாகவே பேசுகிறாங்க. இது அங்கே இருக்க நம்ம ஹீரோயினோட தம்பிக்கும் சரி அந்த சீனியர் பையனுக்குமே பிடிக்கல. ஒரு மாதிரியா இருக்குது, என்னடா இது நம்மள ஒரு மாதிரி வினோதமாக வினோதமாக விசித்திரமாக பார்க்குறாங்களேன்னு சொல்லிட்டு. இதுக்கிடையில் ஹீரோயினுக்கும் அவங்க அம்மாவுக்கும் திடீர்னு ஏதோ ஒரு சண்டை வந்துடுது. என்ன பிரச்சனைன்னு தெரியல. அப்போ தான் அம்மா ரொம்ப ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த மாதிரி இந்த வீடு நம்மளை விட்டு போக போகுது, இந்த நேரத்தில் வந்து இப்படி பண்ணிட்டு இருக்கீங்களே அப்படி இப்படின்னு சொல்லி ஏதோ திட்டிடும் போது அங்கே இருக்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு, இந்த வீடு உங்களுக்கு இல்லை, இந்த வீடு உங்கள் கையை விட்டு போக போகுதுன்னு சொல்லிட்டு. எல்லாருக்கும் இப்போ பேசுகிறதுக்கு ஒரு டைலாக் கிடச்சிருச்சு இல்லையா, இந்த வீடு போக போக தான் அவங்க பையன் பார்த்தியா இன்னொரு பையனை லவ் பண்ணுறான்னு சொல்லிட்டு வீடு ஃபுல்லாக ஒரே கலவரமும் பொருளையுமா எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அம்மாவுமே அழுதுகிட்டு நேராக மாடிக்கு போயிடுறாங்க. இதுக்கிடையில யாரோ புதுசாக என்ட்ரி கொடுக்குறாங்க. யாரான்னு பார்த்தா ஹீரோயின் ஒரு பையனை லவ் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க இல்லையா, அந்த பையன் ஹீரோயினை பார்க்கறதுக்காக சர்ப்ரைஸாக ஹீரோயின்கிட்ட சொல்லாமல் கூட வீட்டுக்கு வந்திருப்பான். ஹீரோயினுக்கு பார்த்தோன்னே பயங்கர ஷாக்கு, இங்கே எக்கச்சக்கமான பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, இந்த நேரத்தில் இவன் வந்துட்டானேன்னு சொல்லிட்டு கவலைப்படுறாங்க. அப்புறமா இவனே அழைச்சிட்டு போய் அம்மா கிட்ட அப்பா கிட்ட எல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க. பத்தாயிரத்துக்கு வீட்டில் நடக்கிற பிரச்சனையெல்லாம் பற்றி இவன்கிட்ட சொல்கிறாங்க. அப்போதான் ஹீரோயின் லவ் பண்ணுற பையனை ஏன் இத்தனை நாளாக இதை என்கிட்ட சொல்லலை, என் மேலே தான் தப்பு, நீ என்கிட்ட சொல்கிறதுக்கான வாய்ப்பை நான் உனக்கு ஏற்படுத்தி கொடுக்கலையா என்னன்னு தெரிலங்கும் போது தான் ஹீரோயின் ஒன்று யோசிக்கிறாங்க. நம்ம அம்மா மாதிரியே தானே நம்மளும் இருந்திருக்கோம், நம்ம அம்மா வீட்டில் நடக்கிற சண்டை பிரச்சனை எதையுமே வெளில தெரியக்கூடாது, இதெல்லாம் தெரிஞ்சால் நம்ம கௌரவம் போயிருன்னு சொல்லிட்டு எல்லா பிரச்சனையுமே பொத்தி பொத்தி வச்சுருப்பாங்க. இப்போ அதே மாதிரி தானே நம்மளும் இருந்திருக்கோங்கிறது இவங்களுக்கு புரியுது. ஹீரோயின் லவ் பண்ணுற பையனும் நல்ல பையனாக இருப்பான் போல், நீ ஒன்றும் கவலைப்படாத, எல்லா பிரச்சனையும் சீக்கிரம் சரியாயிரும், நான் எல்லா சப்போர்ட்டும் பண்ணுறேன், எதுனாலும் என்கிட்ட சொல்லுன்னு சொல்லிட்டு தான் போகிறாங்க. இங்கே ஹீரோயினோட அம்மா அழுதுகிட்டே மாடிக்கு போனாங்க இல்லையா, அவங்கள போய் சமாதானப்படுத்தலாமேன்னு சொல்லிட்டு ஹீரோயின் போய் காமெடி பண்ணி அம்மாவை சிரிக்க வச்சுக்கிட்டு இருக்காங்க. தூரத்தில் நம்ம தம்பியும் நின்று பார்த்துக்கிட்டு இருக்கான், அம்மா என்ன சொல்ல போகிறாங்களோ, நம்மளை ஏற்றுப்பாங்களா மாட்டாங்களான்னு சொல்லிட்டு. ஹீரோயினோட அம்மாவும் தம்பியை பார்த்துட்டு வாடான்னு கூப்பிட்டு அவனையும் கொஞ்சுறாங்க. ஸோ எந்த பிரச்சனையும் இல்லாமல் மறுபடியும் எல்லாரும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. இப்போ இவங்களுக்கு இருக்க பெரிய கவலை என்னன்னா அந்த வீடு போகுதுங்கிறது தான். ஹீரோனோட அம்மாவும் அப்பா என்ன பண்ணுறாருன்னு கேட்கும்போது இது மாதிரி கெஸ்டெல்லாம் பேசி வழி அனுப்பி வச்சிட்டு இருக்காருன்னு சொல்லும்போது உடனே ஹீரோனோட அம்மாவும் அவங்க அப்பாவுக்கு ஒன்றும் தெரியாது, நான் போய் எல்லாரையும் பேசி வழி அனுப்பி வைக்கிறேன் எல்லாரையும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கீழே வேக வேகமாக ஓடிடுறாங்க. அப்புறம் கெஸ்ட் எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சமாக கிளம்பி போயிடுறாங்க. இப்போ ஹீரோயின் கிட்ட எங்கே அப்பாவை காணோம், கீழே தான் எல்லாரையும் வழி அனுப்பி வச்சுக்கிட்டு இருக்காருன்னு சொன்னால் வந்து பார்த்தா யாரையும் காணுமேன்னு சொல்லும்போது அப்போதாங்க ஹீரோயின் உண்மையை போட்டு உடச்சிடுறாங்க. இது மாதிரி அப்பா ஜூலி ஆண்டி வீட்டில் இருக்கதாமா சான்ஸ் இருக்குது, ஜூலி ஆண்டிக்கும் அப்பாவுக்கும் அஃபர் இருக்குன்னொன்னே உங்களுக்கு பயங்கர கோவம். உடனே ஜூலி ஆண்டி வீட்டுக்கு வேகமாக கிளம்புறாங்க சண்டை போடுறதுக்காக. ஹீரோயினுமே அம்மா அமைதியாக இருமா, ஏம்மா இப்படி ரோட்டில் இப்படி கத்திக்கிட்டே போகிறேன்னு சொல்லிட்டு இவங்களும் பின்னாடியே ஓடி வந்துட்டு இருக்காங்க.
இங்கே கோவத்தோட போய் ஜூலி ஆண்டி வீட்டோட கதவை தட்டிக்கிட்டு இருக்காங்க. திறக்கிறது கரெக்டாக நம்ம அப்பாக்காரரு தான். திறந்து இவங்க உள்ளே போனவங்களுக்கு பயங்கர ஷாக்கு, வாயடைச்சு போய் நிற்கிறாங்க. அப்படி என்னடான்னு பார்த்தா இவங்க வீட்டில் திருட்டு போன எல்லா பொருளுமே இங்கே ஜூலி ஆண்டி வீட்டில் தான் அரேஞ்ச் ஆகிருக்கு. பத்தாயிரத்துக்கு அப்பா இப்போ தாங்க சொல்கிறாரு ஒரு சர்ப்ரைஸு. இந்த வீட்டை சும்மா பார்த்தா நமக்கு வீடு மாதிரி தெரியாது, நமக்கு பிடிச்ச பொருள்லாம் வச்சாதான் இது நம்ம வீடு மாதிரி ஒரு ஃபீலிங் வரும். அதுக்காக தான் இந்த பொருள்லாம் நான் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சு பார்த்தேன். இந்த வீட்டை நம்ம வாங்கிட்டோம், நமக்குன்னு ஒரு சொந்த வீடு இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. பத்தாயிரத்துக்கு இவங்க ஃபஸ்ட்டு தங்கியிருந்த வீடை விட இது கொஞ்சம் சின்னது தான் இருந்தாலும் உங்களுக்கு அதே ஏரியாவில் பக்கத்துலேயே இந்த வீடு அமைஞ்சது ரொம்ப சந்தோஷமாக போச்சு. எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம். கோபத்தோடு உள்ளே வந்தவங்களுக்கு உள்ளே வந்து பார்த்தா ஒரு இன்ப அதிர்ச்சின்னே சொல்லலாம். பத்தாயிரத்துக்கு வீட்டுக்கு வெளியில் ஜூலி ஆண்டியோட வீடுன்னு சொல்லிட்டு தான் போர்டு போட்டிருக்கோம். இவர் இவங்க பேர்லாம் போட்டு ஒரு புது நேம் போர்டே உருவாக்கியிருப்பாரு. அந்த போர்டையும் காமிச்சு எல்லார்ட்டையும் சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காரு. எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருச்சு. அதுக்கப்புறம் என்ன, அதே வீட்டில் இவங்க காஃபி போட்டு எல்லாரும் அங்கேயே உட்காந்து குடிச்சிட்டு எப்போதும் போல் ஜாலியாக அவங்க சின்ன வயசில் எப்படி இருந்தாங்களோ ஹீரோவும் ஹீரோயினும் அப்போ இவங்க எல்லாம் எப்படி ஜாலியாக ஒரு ஃபங்க்ஷன்னாக சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டு பேசிக்கிட்டு இருப்பாங்களோ அதே மாதிரி டீயை போட்டு குடிச்சிட்டு எல்லாத்தையும் நல்லா மனசு விட்டு ஜாலியாக பேசி சந்தோஷமாக இருக்காங்க. ஹீரோயின் நினச்சது கூட இப்படி தான் நினச்சி பார்த்துருப்பாங்க, பழையபடி இதே மாதிரி நம்ம எல்லாரும் ஒன்றா பேசி சிரித்து சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு அதுவும் நடந்துருச்சு. இவங்க எல்லாருக்குமே ஒரு நல்ல சந்தோஷம். ஒரு செல்ஃபியும் எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு எல்லாரும் சேர்ந்து ஒரு செல்ஃபியும் எடுத்துக்கிறாங்க. வீடுன்னு இருந்தால் அதில் கண்டிப்பாக சண்டைன்னு ஒன்று இருக்கும். சண்டை இருந்தால் தாங்க அது வீடு. அதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையாக எடுத்துக்காம ஃப்ரெண்ட் எல்லாரும் அதை மறந்துட்டு மறுபடியும் எல்லாம் ஒன்றா சேர்ந்து இருக்கிறது தான் குடும்பம்னு சொல்லிட்டு ஹீரோயினுக்குமே புரியுது. அவங்க எதிர்பார்த்து இந்த தீபாவளி லீவுக்கு வந்தது கூட இதுதான், இதுவும் நடந்துருச்சு. அதுக்கப்புறம் என்னங்க, ஒரு ஹாப்பி எண்டிங்கோட இந்த படத்தை முடிக்கிறாங்க. இது ரொம்ப சின்ன படம் தான். டைம் இருந்தால் இந்த படத்தை பாருங்கள். நான் எக்ஸ்ப்ளனேஷனில் சொன்னதை விட அந்த ஃபீலிங் அந்த படத்தில் பார்த்தா தான் நமக்கு நேராக அதை கடத்த முடியும். Thank you so much friend. டிஸ்கிரிப்ஷனில் என்னோட சேனலோட வாட்ஸ்அப் லிங்க் கொடுத்துருக்கேன். மறக்காமல் அந்த லிங்கை கிளிக் பண்ணி எல்லாரும் அந்த சேனல்லையும் ஜாயின் பண்ணிடுங்க. நம்ம சேனலோட அப்டேட் எல்லாம் அதில் வந்துக்கிட்டே இருக்கும். Thank you friends.